உலகத்துல இருக்கிற ஜீவராசிகளிலேயே அதிக வாழ்நாட்கள் வாழக்கூடிய ஒரே ஜீவராசி ஆமை. 500 to 800. கடல் வாழ் உயிரினங்களிலேயே அதிக கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய ஒரே மிருகம் ஆமை. அது எதை செய்யுமா? வேகமா போகணுங்கிறத கால்குலேட் பண்ணிடுமா. நீந்தாதான் கடலுக்குள்ள நீரோட்டங்கள் போகும். வேகமா போகிற அந்த ஆமையை விட அதிதீவிரமாக போகின்ற அந்த நதியினுடைய ஓட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாம் ஆமை. நீரோட்டம் வந்து வடக்கால போகுதுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு தெற்கு பக்கம் போனோம்னா நீரோட்டத்துல இருந்து வெளில வந்துருமா. தெற்கு பக்கம் போனோம்னு அது முடிவு பண்ணிருச்சுன்னா தெற்கு பக்கத்துல வரக்கூடிய நீரோட்டத்திற்காக காத்திருக்குமா, அங்க போய் ஜாயின் பண்ணிக்கும். அது 300 வருஷம் 400 வருஷம் முட்டையிடுதுன்னா அந்த 400 வருஷமும் எந்த இடத்துல முட்டையிடுமோ, உலகத்துல எங்க கடல்ல சுத்தினாலும் முட்டையிடுறதுக்கு மட்டும் அங்க வந்துருமா. உனக்கு சொல்லட்டுமா, நீ சேர்ந்து இருக்கக்கூடிய நீரோட்டம் தான் இந்த பள்ளிக்கூடம். சேர்ந்து பயணம் பண்ணிக்கோ. லைஃப் ஒரு முறை தானே. நீ ஆமைதான், நீ அதிக வாழ்நாள் வாழப் போகின்ற ஆமை, நீயும் அதிக நாட்கள் பயணம் செய்ய போகின்ற ஆமை.